மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது. தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். தன்னை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். கேடகம் போல நம்மை பாதுகாக்கிறவராயிருக்கிறார். இந்த மன்னாவின் தலைப்பு, தன்னை நம்புவோர்க்கு கேடகமாயிருக்கும் தேவன். நாற்பத்தி ஆறாம் சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அதே அதிகாரத்திலே ஏழு மற்றும் பதினோராம் வசனங்கள் சொல்லுகிறது, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஆம், எப்பேற்பட்ட சூழலிலும் நம்மை ஆதரிக்கக்கூடியவர், நமக்கு அடைக்கலமாயிருக்கிறவர், நமக்கு கோட்டையாயிருக்கிறவர், பெலனாயிருக்கிறவர், கேடகமாயிருக்கிறவர். கேடகம் போல நம்ம எதிர்த்து வருகிற சத்துருவை, சத்துருடைய போர் ஆயுதங்களுக்கு நம்மை தற்காக்கிற கேடகம் போல சத்துரு நம்மை தாக்க வரும்போது நமக்கு கேடகமாயிருந்து நம்மை காக்கிற தேவனாயிருக்கிறார். பறந்து காக்கிற பட்சிகளைப் போல அவர் எருசலேமுக்கு எப்போதும் ஆதரவாயிருக்கிறார், ஆதரவாயிருக்கிறார். கோழி தன் குஞ்சுகளை சிறகின் கீழ் கூட்டி சேர்க்கிற விதமாக தீங்கு நாளிலே ஆண்டவர் தம்முடைய கூடார மறைவிலே நம்மை ஒளித்து பாதுகாத்து ரட்சிக்கிற மகாதேவனாக நம்முடைய தேவன் இருக்கிறார். எனவே என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, தொண்ணூத்தி ஒன்றாம் சங்கீதத்திலே ஒன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வண்ணமாக, உன்னதமானவருடைய மறைவில், சர்வ வல்லவருடைய நிழலில் இருக்கிறவன் பாக்கியவான் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிற வண்ணமாக ஆண்டவருடைய மறைவிலே, அவருடைய நிழலிலே நாம் எப்போதும் தங்கியிருப்போம். அந்த நிமித்தமாக சத்துருவுக்கு நம்மை அவர் விலக்கி காப்பார், நம்மை ரட்சிப்பார், நமக்கு கேடகமாய் இருப்பார், அடைக்கலமாய் இருப்பார், கோட்டையாய் இருப்பார், மகா பெரிய பலனாய் இருப்பார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். பறந்து காக்கும் பட்சிகளைப் போல எங்களுக்கு எப்போதும் ஆதரவாய் இருக்கிறவரே, தீங்கு நாட்களில் உம்முடைய கூடார மறைவிலே எங்களை ஒளித்து எங்களை பாதுகாக்கிறவரே, நாங்கள் எப்போதும் உம்முடைய மறைவிலே நாங்கள் தங்கியிருக்கவும், உம்முடைய நிழலிலே இருந்து நாங்கள் ஆண்டவரே பாதுகாப்பாய் நாங்கள் காணப்படவும் எங்களுக்கு பேருதவி செய்வீராக. கெர்ச்சிக்கும் சிங்கத்தைப் போல யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிற பொல்லாங்கனின் பிடியிலே நாங்கள் சிக்கொண்டு போகாதபடிக்கு, மோசம் போகாதபடிக்கு ஆண்டவரே உம்முடைய நிழலில் உம்முடைய மறைவில் நாங்கள் எப்போதும் தங்கியிருக்கும் படியாக எங்களுக்கு பேருதவி செய்யுங்கப்பா, பேருதவி செய்யுங்கப்பா. உம்முடைய திருக்கரத்தில் எங்களை அர்ப்பணித்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.